ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த சேனல்ல நான் உங்களுக்கு என்ன காட்ட போறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா என்னட்ட இருக்கிற பேக் ஐட்டம் தான். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள வந்துட்டோம். ஸோ ஒவ்வொரு ஒரு பேக்கா பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். வாங்க முதலாவது பேக் பார்ப்போம். இது வந்து எங்கட ஊர்ல வாங்கின பேக் தான். இது இந்த ப்ரைஸ் வந்து எவ்வளவு வரும்னு பாத்தீங்கன்னு சொன்னா 2500 ரூபா தான். இது வந்து நான் என்னத்துக்கு வாங்கினான்னு பாத்தீங்கன்னு சொன்னா சும்மா நார்மலா ஏதாச்சும் சட்டைகளுக்கு அப்படி லோங்கா போடுற சட்டைகளுக்கு இது நல்லா இருக்கும் தானே, அதனால இது வாங்கினான். வடிவா இருக்கா? அடுத்த சரி ஓகே, நாங்க ரெண்டாவது பேக் பார்ப்போம். இது வந்து இதுவும் நாங்கள ஊர்ல தான் வாங்கினான். இது இந்த ப்ரைஸ் வந்து 7000 ரூபா வரும். ஏன் 7000 ரூபா வருதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த லெதர் வந்து நல்ல லெதர், அதுக்காண்டி தான் இந்த ப்ரைஸ். ஏன்னா வேற இதுல ஒன்றுமே ஸ்பெஷல் இல்லை, லெதர் வந்து நிறைய நாள் பாவிக்கும், அதனாலதான் இந்த பேக் வாங்கினா. பாருங்க அப்படியா இருக்கா இந்த பேக்? டன். இது வந்து இது பாத்தீங்களா எவ்வளவு வடிவா இருக்குன்னு சொல்லி. இப்படி பேக் நீங்க எங்கேயாச்சும் பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துருக்கவே மாட்டீங்க. இங்க பாருங்க, இது வந்து எனக்கு நான் இங்க வாங்கல, எங்களோட ஒரு பேக் இல்லை, இது சவுதியில இருந்து எனக்கு வந்த பேக். பாருங்க அவ்வளவு வடிவா இருக்குன்னு சொல்லி. எனக்கு சவுதியில இருந்து வந்த பேக். அடுத்தது பார்ப்போம். இது வந்து இதுவும் எனக்கு வெளிநாட்டுல இருந்து தான் வந்தது. இது வந்து இப்படி வாங்கியலாம், இங்க வடிவா இருக்குல்ல, இதுவும் எனக்கு வெளிநாட்டுல இருந்து தான் வந்தது. பாருங்க. அடுத்தது இதுவும் எனக்கு சவுதியில இருந்து தான் வந்த பேக். வடிவா இருக்கா? அடுத்த பேக் வந்து இதுவும் ஒரு ஃபாரின்ல இருந்து வந்த பேக் தான். இது வந்து என்னடா சின்னதா இருக்குன்னு பாக்குறீங்களா? இது வந்து ஃபோன் வைக்கிறதுக்குரிய பேக். இதுவும் நல்ல லெதர், நல்ல குவாலிட்டி, நல்ல பேக். இதுக்கு ஃபோன் மட்டும்தான் வைக்கலாம். அடுத்தது வந்து இது வந்து நான் எங்களோட ஊர்ல வாங்கின பேக் தான். பாருங்க நல்லா இருக்கா? அடுத்தது இதுவும் ஃபாரின்ல இருந்து வந்த பேக் தான். இது நல்ல லெதர், நல்ல குவாலிட்டியான பேக்குங்க.
இதுவும் ஒரு பேக்ஸ். இது வந்து இந்த மேக்கப் திங்ஸ் வைக்கிறதுக்காண்டி ஒரு பேக் பாருங்க. முடியா இருக்கா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை வன்னி சாய் vlog. பாய்.